நாள் பத்தின் கவன சிந்தனைகள். பரிசுத்த ஆவியை உங்கள் சொந்த அனுபவங்களின் அளவை வைத்து அதற்கு மட்டும் கட்டுப்படுத்தாதீர்கள். யோவான் மூன்று முப்பத்தி நாலிலே இயேசுவை பற்றி யோவான் ஸ்நானகன் சொன்னார், தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். நீயும் பரிசுத்த ஆவியை அளவிடாமல் அளவில்லாமல் அனுபவிக்க முடியும். இன்றைக்கு மனிதன் வாழ்ந்த யுகங்களிலேயே இன்றைக்கு மிகவும் வளமான ஆசீர்வாதமான யுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி நாட்களிலே நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழுல சொன்ன அந்த யுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பெருமழை காலம், ஒரு தூறல் அல்ல, பெருமழை. நம்மில் பலருக்கு இது தெரிவதில்லை. சுவிசேஷங்களையும் புதிய ஏற்பாட்டையும் தியானித்துப்பார். இயேசு எப்படிப்பட்ட வாழ்க்கையையும் ஊழியத்தையும் நடத்தினார், தன்னை பின்பற்ற பின்பற்றுகிற விசுவாசிகள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும் என்று உறுதியளித்தார் என்பதை நீயே தியானித்துப்பார். இன்று வரைக்கும் உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அனுபவித்திருக்கிற பரிசுத்த ஆவியின் கிரியை வல்லமையின் அளவுக்கு நீ ஆவியானவரை மட்டுப்படுத்தாதே, அது தவறு. சில ஊழியர்கள் தங்கள் ஊழியத்திலே அற்புதங்கள், தெய்வீக சுகம், விடுதலையை பார்ப்பதில்லை. உடனே அவர்களுடைய வெற்றியில் இன்மையை நியாயப்படுத்த ஒரு உபதேச கோட்பாடை கொண்டு வருகிறார்கள். பல சுவிசேஷ சபைகள் இப்படிப்பட்ட அற்புதங்கள் முதல் நூற்றாண்டோடு நின்று விட்டன என்ற கருத்தை உபதேசிக்கின்றன. இது வேதாகமத்தில் இல்லை. இருந்தாலும் இயேசுவின் கட்டளை, பிரசங்கமும் அற்புதங்கள் ரெண்டையும் உள்ளடக்கி இருக்கிறது. தேவ கட்டளைகளிலே சிலவற்றை நம்ப வேண்டாம் என்று தேர்வு செய்த அதே சபைகள் தேவ வசனத்தை மிகவும் நெருக்கமாக கடைபிடிப்பதாக கூரை மேலே ஏறி முழங்குகிறார்கள். நீ ஒருவேளை இன்னும் தெய்வீக குணப்படுத்துதல், தீர்க்க தரிசன வரத்தை நீ அனுபவிக்காமல் இருக்கலாம். அதற்காக நீ ஒரு தேவ வேதபூர்வமான விளக்கத்தை நீ உருவாக்க வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. இன்னும் அதிகமாக ஜெபி. அத்தகைய காரியங்கள் சிறப்பான ஊழியர்களுக்கு மட்டுமே, சில பேருக்கு மட்டுமே என்று ஆவியானவரை மட்டுப்படுத்தாதே. இன்னும் மோசமான ஒரு காரியம், இப்படிப்பட்ட வரங்களை பயன்படுத்துவர்கள் மேலே அவதூறுகளை போராட போடாதே. அது மாம்சீகத்துல வந்த பொறாமை. நீ அந்த ஊழியரை மட்டும் குறைத்து மதிப்பிடவில்லை, அவருக்குள்ளே கிரியை செய்யும் தேவ ஆவியை பற்றியும் மோசமாக பேசுகிறாய். லூக்கா பதினொன்னுல பதினாலு இந்த பதினஞ்சு வயசு வசனங்களை பார்க்கும்போது இயேசு பிசாசுகளை விரட்டுவதை கண்ட சில பேர் சொன்னாங்க, இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டு பிசாசுகளை துரத்துகிறான் என்று சொன்னார்கள். இயேசு கடுமையான தொனியிலே அவர்களுக்கு பதிலளித்தார். ஒரு காரியம் வேதத்திலே இருந்தால் அது இன்றைக்கு நடக்கிறது என்றால் அதை பற்றி ஆச்சரியப்படாதே. உண்மையில் உன் ஊழியத்திலும் உன் ஜெபத்திலும் அது நடக்கவில்லை என்றால் நீ ஆச்சரியப்பட வேண்டும்.
பரிசுத்த ஆவியை நீ உன்னுடைய இன்றைய அனுபவங்களுக்கு மட்டும் வரைமுறைப்படுத்தாதே. அதிகமாக ஜெபி. ஆமென். சிலர் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்தை பெற்றதாக சொல்லுகிறார்கள், ஆனால் அவர்கள் புறங்கூறுகிறார்கள், ஆவியானவருடைய கிரியைகளை விமர்சிக்கிறார்கள், தேவனின் குணப்படுத்தும் வல்லமையை இழிவுபடுத்துகிறார்கள். அவர்களுக்கு ஆவி அளவில்லாமல் இருக்க முடியாது. ஒருவன் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்தை பெறும்போது அவன் ஆவியை அளவில்லாமல் பெறுகிறான். ஆனால் அவன் தேவனை நம்ப தவறி தேவ வார்த்தையை முழுவதுமாக நம்ப தவறும் போது அவன் தன்னுடைய வாழ்க்கையில் ஆவியை மட்டுப்படுத்தி ஆவியை தன் அளவுக்கு மதிப்பிடுகிறான் குறைவாக. இயேசுவுக்கு அளவில்லாமல் ஆவி இருந்தது. இயேசு மிகுந்த வல்லமையுடன் வந்தார். இதற்கு முன்பு இல்லாத, யாருக்கும் இல்லாத வகையில் அவர் பிரசங்கித்தார், நோயா நோயாளிகளை குணப்படுத்தினார், பிசாசுகளை துரத்தினார், பல அற்புத செயல்களை செய்தார். இயேசு பூமியில் இருந்தபோது வெளிப்படுத்திய அதே வல்லமை இன்று நமக்கானது. அவர் உன்னதங்களிலே கூட நாம் அவரோட கூட உட்கார வைத்திருக்கிறார் நம்மை. எபேசியர் ரெண்டு ஆறுல பார்க்கிறோம். இயேசு ப யோவான் பதினாலு பன்னெண்டுல சீஷர்கள்ட்ட சொன்னார், அவர் செய்து கொண்டிருந்த செயல்களை மட்டுமல்ல, அவர்கள் அதை விட பெரிய செயல்களையும் செய்வார்கள் என்று சொன்னார். எப்போ? அப்போஸ்தலர் ரெண்டுல அவர்கள் பரிசுத்த ஆவியை அளவில்லாமல் பெற்ற போது அதற்கு பின்பாக வல்லமையான செயல்கள் நடக்க தொடங்கின. மூவாயிரம் ஆத்துமாக்கள் ராஜ்யத்துக்குள்ள வருவதற்கு பேதுரு எப்படிப்பட்ட ஒரு வல்லமையான பிரசங்கத்தை பிரசங்கித்தான், எப்படிப்பட்ட ஒரு குணமாக்குற ஒரு எழுப்புதல் அங்கே எழும்பியது. தேவன் உனக்கு தன்னுடைய ஆவியை அளந்து அழைக்க அளிக்கவில்லை. கிறிஸ்துவுக்கு நடந்தது போலவே அவர் உனக்கும் ஆவியை அளவில்லாமல் தருகிறார். உன் கீழ்ப்படியாமையின் மூலம் நீயே அதை உனக்கு அளவிட்டு விடுகிறாய். கிறிஸ்து எல்லாவற்றிலும் பிதாவுக்கு கீழ்ப்படிந்து அவரை சித்தத்தை செய்தார். இன்று ஒருவன் ஒருவள் அப்படி செய்யும் போது ஆவி அளவில்லாமல் அந்த அந்த நபருக்கு கொடுக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியின் இந்த வல்லமையை பெறுவதிலிருந்து எதுவுமே உன்னை தடுக்க வேண்டாம். இது உன் வாழ்விலே உனக்கு தேவை. இது இன்றைக்கு உனக்கு கிடைக்கிறது. தொடர்ந்து கேள், தொடர்ந்து நம்பு, தொடர்ந்து கீழ்ப்படி. இப்போது நீ இந்த வல்லமையை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளலாம். ஆமென், ஆமென்.